இங்க இல்ல. இப்ப நாங்க வந்து ஒரு நாள் லேசா பெஞ்சுச்சு.
ம்.
இப்ப கொஞ்சம் இப்ப இல்ல. அப்படி இல்ல. மழை இல்ல.
வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு 10 நாள் இருக்குமா?
இல்ல சார், மொத 20 நாள் சென்னையில இருந்தோம்.
ம். அப்ப பேசுறோம்.
இப்ப இங்க வந்து 4 5 நாள் ஆகுது.
ஆ.
இப்ப 4 நாள் ஆகுது.
அப்ப இப்போ ஊரை விட்டு வெளியே வந்து 30 நாள் ஆகுது. ஆ?
25 நாள் ஆயிடுச்சு.
கம்பத்திலிருந்து கம்பமா? கம்பத்திலிருந்து வந்து 25 நாள் ஆகிப்போச்சு. கம்பமா தேனியா?
ஆமா சார்.
கம்பமா தேனியா?
கம்பம். கம்பம், கம்பம்.
கம்பத்திலிருந்து வந்து 25 நாள் ஆகிப்போச்சு. உங்களுக்கு என்ன? எப்படி இருக்கு உடல்நிலை? எப்படி இருக்கு? எதை முன்னேற்றம் இருக்கா?
அதாவது அது அதான் சார். இப்ப வந்து நம்ம இது வந்து உணவில்லாமல் வாழும் கலை வந்து இருக்கிறதுலே நம்பர் 1 தான். இன்னைக்கு இருக்கிற ஒரு பைசா வைத்திய செலவு இல்லாம உடல்ல வந்து ஆரோக்கியம் ஆரோக்கியம் பண்றது வந்து இதை தவிர வேற வழியே இல்லை.
ம். சரி.
அதுல வந்து இப்ப நம்ம நீங்க சொன்ன மாதிரி உங்க இதுல போகும்போது நம்ம ஒரு சின்ன சப்போஸ் வந்து நம்மளால இப்ப சாப்பிடாம ஒண்ணு ஏதாச்சும் ஒண்ணா சாப்பிட்டு இது சில சூழ்நிலை சாப்பிட வேண்டி வருது.
ம்.
ஆனா அதுக்குள்ள வேற லேசா தொந்தரவுகள் வருது.
ம். ம்.
அந்த அந்த சளி தொந்தரவுகள் வருது.
ம்.
அந்த சில நேரம் நம்மளுக்கு தான் ஏற்கனவே மண்டை அழுத்தம் இருந்தது, அது இருக்கு.
ம். ம்.
அப்ப வந்து பலபடி நம்ம பட்டினி போட்டோம்னா எல்லாமே எல்லாமே குறைஞ்சிருது.
ம். அருமை, அருமை, அருமை. ஆ.
அது வந்து இப்ப பூரா அனுபவப்பட்டு ஃபைனலா வந்து அ அதாவது வந்து நம்ம வைத்தியத்திலேயே நம்மள வந்து என்னதான் சாப்பிட்டாலும் நீங்க சொன்னது ஒண்ணு இருந்துச்சு.
ஆ. ம்.
நம்ம உணவு சாப்பிடுறதுனால ஒண்ணும் ஆகாது.
ம். ஆ.
நம்ம வந்து வேற என்னத்த ஏற்கனவே உடம்பு சுத்தம் பண்ண உடம்பு.
ம்.
ஆ அதனால வந்து ஒண்ணும் ஆகாது.
ம்.
உணவுனால அத வந்து சரி பண்ணிட்டோம்னா, பழையபடி நம்மளுக்கு பழையபடி வந்து நம்ம உடம்பு நார்மல் ஆயிரும்.
ம்.
நீங்க சொன்னது வந்து ஆனா வந்து அந்த உணவு சாப்பிட்டா வந்து தொந்தரவு வருது.
ஆ. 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 ஆ.
அ உணவு சாப்பிட்டோம்னா, மாவு பொருளோ, இட்லி, தோசையோ, சாதமோ சாப்பிட்டா இந்த இந்த மலச்சிக்கலு, அந்த வாயு ஒரு கேஸ் ட்ரபிளு, மண்டை அழுத்தம் எல்லாமே வருது.
ம். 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 ம்.
வ வராம் வரா வருது.
ம்.
ஆனா வந்து பலபடியும் நம்ம வந்து பட்டினி போடும்போது,
ம்.
அப்படியே அந்த மெல்ல மெல்ல அந்த கழிவுகளா அது பூரா கழிவுகளா பூரா இந்த பேராண்டி வேற கூட வந்து பேசி
ம், ம், ம்.
தாத்தான்னுகிட்டு இருக்கேன். இந்த தாத்தா கூட அந்த தாத்தா கூட பேசிட்டு வரேன் இரு.
ம், ம், ம்.
அந்த மாரி அ அ நல்ல அனுபவம் கிடைக்குது.
ஆ.
இப்ப நம்ம இந்த கலைய வந்து இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா அதுக்குள்ள அனுபவம் வேணும்ல.
ம், ம்.
அத பூரா பயிற்சி எடுத்துட்டே இருக்கேன். இன்னும் வந்து முழு நிலைக்கு வரணும்.
ஆ.
அந்த இதுக்குதான் இப்ப திருப்பி திருப்பி நான் வந்து மனச போட்டு அந்த ஒருநிலைப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம். ஓ! பரவால்ல. ஆ.
ஆமா. அதாவது வந்து எப்படியே அவங்க சிசியர் முதல் சிசியர் ஆயிரம்ன்றது ஒரே குறிக்கோள் இருக்கே. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
ஆ, நல்ல முயற்சி. வாழ்த்துக்கள்.
<laughs> ஆமா சார்.
நான் கூட நான் கூட விண்வெளி விஞ்ஞானி.
அதெல்லாம் முயற்சியெல்லாம் முயற்சிய வந்து விடுறதே இல்ல.
நானும் தானே முயற்சி பண்றேன். விஞ்ஞானிகள் நேர்ல சந்திச்சு பேசுறேனே.
ஆ.
பாத்தீங்களா? விஞ்ஞானிகள நேர்ல சந்திச்சு பேசுறேனா இல்லையா? நேரடியா விஞ்ஞானிகள சந்திச்சே பேசுறேன்.
ஆமா, ஆமாமா. ஆ.
பாத்தீங்களா? இல்ல அனுப்பிச்சிருந்தேனே எல்லாம் பாத்தீங்களா? ம்.
இல்ல சார். அது பார்க்கல. இன்னும் கவனிக்கல. இனிமேல் தான் கவனிக்கணும்.
நான் 4 நாளைக்கு முன்னாடி விண்வெளி விஞ்ஞானிகளை சந்திச்சு பேசினேன்.
இந்த பார்க்கிறேன். அப்படிங்களா சார்? சரிங்க சார், சரிங்க சார்.
விண்வெளித்துறை விஞ்ஞானி ஈரோட்டுக்கு வந்தார்.
நம்ம இந்தியர்களா? நம்ம இந்தியர்களா?
தமிழ்நாட்டை சேர்ந்த விண்வெளி விஞ்ஞானிகள்.
ஓஹோஹோ! சரிங்க சார், சரிங்க சார்.
இஸ்ரோல வேலை செய்யறாங்க.
ஆ.
இஸ்ரோல வேலை செய்யறாங்க. ராணுவ ஆராய்ச்சி மையம் டிஆர்டிஓல வேலை செய்யறாங்க.
ஆ, சரிங்க சார்.
அறிவியல் மாநாடு நடத்தின பையன் பொண்ணெல்லாம் கலந்துட்டாங்க. எங்க சிறப்பு என் பொண்ணு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா. இந்த மதுரை மீனாட்சி காலேஜ்ல ஏதோ போட்டாங்கன்னு சொன்னீங்களா? ஆமா.
அது பாப்பா அதுல முடிஞ்சு ஈரோட்டுக்கு வந்திருந்தாங்க. நான் 4 நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை.
சரி.
எல்லா விஞ்ஞானிகளும் சந்திச்சு பேசினேன். எல்லாத்துக்கும் உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை அன்பளிப்பா கொடுத்துருக்கேன் 3 பேர்த்துக்கு.
சரி, சரி, சரி. ஆ.
விண்வெளித்துறைக்கு விண்வெளிக்கு எப்படி உணவில்லாமல் போற புத்தகத்தையே கையில் கொடுத்தாச்சு. அவங்கள பார்த்து சரி இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
விண்வெளி விஞ்ஞானியே சந்திச்சு பேசியாச்சு. விண்வெளி
ஆ, சரிங்க சார். ஆ.
குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டை
ஆ, சேர்ந்தவங்க. சரிங்க சார், சரி.
அவங்க ராக்கெட் தயாரிக்கிறவங்க.
அந்த அத பார்க்கிறேன். அந்த பார்க்கிறேன். அந்த வீடியோ பார்க்கிறேன். ஆ.
அதெல்லாம் நம்ம குழுவுல போட்டிருக்கோம் பாருங்க.
ஆ, சரிங்க சார், சரிங்க சார்.
போட்டு 4 நாள் ஆச்சு. சரி, அவ்வளவுதான். வேற என்ன பண்ண? வாங்க இரவு 8 மணிக்கு வாங்க.
அதாவது வந்து இந்த வர்றேன், வர்றேன் சார்.
இல்ல சொல்லு.
ஆ, சரிங்க சார். சரிங்க சார்.
சொல்லுங்க. ஏதாவது அனுபவம் இருந்தா சொல்லுங்க. நான் பதிவு சும்மா சவுண்டு தான் பதிவு பண்றேன். வீடியோ பதிவு பண்ணல. சவுண்டு மட்டும் பதிவு பண்றேன். என்ன பேசுறீங்க சொல்லு.
அதான் வேற ஒண்ணும் இல்ல. கூடி வந்து
ம்.
உணவுனால வந்து எந்த நன்மையும் இல்லை.
ம்.
நம்ம உடலுக்கு வந்து அதாவது வந்து அந்த பருவ.
அது இன்னொன்னு சொல்றேன். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க.
ம்.
உணவு வந்து ஒரு சத்து பொருள்னு வச்சுட்டாலும் கூடயே, சரி சத்து பொருள்னு வச்சுக்கிறீங்க, அல்லது வந்து போதை பொருள்னு வச்சிருக்கிறீங்க.
ஆ.
அது ஏதோ ஒண்ணு மகிழ்ச்சி பொருள்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த உணவு பொருள் ஒரு எப்படி ஒரு பெட்ரோல் போட்டோம்னா வண்டி நகருமே தவிர, ஒரு பெட்ரோல் வந்து அந்த இன்ஜினை உற்பத்தி செய்யாது. ஒரு பெட்ரோல் வந்து பிஸ்டனை உற்பத்தி பண்ணாது. ஒரு பெட்ரோல் வந்து எந்த உறுப்பையும் உற்பத்தி பண்ணாது. அது வந்து ஒரு பெட்ரோல் எப்படி வண்டிக்குள்ள போச்சுன்னா தள்ளி கொடுக்குமோ, அதே போலத்தான் நம்ம சாப்பிடுகின்ற பொருள் வந்து நம்ம தள்ளி கொடுக்குமே தவிர, அது எந்த வகையான உறுப்புகளையும் உற்பத்தி பண்ணாது.
ஆ. உற்பத்தி பண்ண
ஆ,
அதாவது வந்து வண்டிக்கு பெட்ரோல் போல, பசிக்கு இந்த உணவு.
ஆ.
அவ்வளவுதான். இது 2ம் ஒண்ணுதான். அதுதான் கொடுக்குது.
ஆனா ஆனால் ஆ
அந்த பசிய பசிய தள்ளி பசிய தள்ளி விடுது. அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்ல.
ஆனா உலகத்த தப்பா சொல்லிக் குடுக்குறாங்க. தப்பா உணவு போட்டா உணவு சாப்பிட்டா கண்ணு வளருது.
ஆ.
உணவு சாப்பிட்டா கை வளருது.
அ ஆ உடம்பு பலம் பலம் கிடைச்சிருது. உடம்புக்கு பலம் கிடைச்சிருது. அதெல்லாம் வேஸ்ட்டு. ஆமா.
ஆமா. அது ரத்தத்த உற்பத்தி, அது ரத்தத்த உற்பத்தி பண்ணுது, எலும்பு உற்பத்தி பண்ணுது, நரம்பு.
அதெல்லாம் கிடையாது.
இட்லி சாப்பிட்டா நரம்பு உற்பத்தி ஆகுமான்னு கேட்கிறேன். இட்லி சாப்பிட்டா நரம்பு எப்படி உற்பத்தி ஆகும்? இட்லி சாப்பிட்டா விந்து எப்படி உற்பத்தி ஆகுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு.
ம்.
அதாவது வந்து பசிய தள்ளி விடுது அவ்வளவுதான்.
அப்ப இதை தப்பால சொல்லிக் குடுக்குறாங்க எல்லாருமே. உலகம் பூரா தப்பால சொல்லிக் குடுக்குறாங்க.
அத சத்தான நல்லா சாப்பிட்டு அந்த உடம்பு நல்லா வெயிட் ஏறுதுல்ல, அத வச்சு அந்த உள்ள வந்து இந்த வெயிட் லிஃப்ட் போடுறவன் 100 கிலோ 200 கிலோ அந்த இத காட்டுறான், மசில்ஸ் காட்டுறான்.
ஆ.
அப்ப அவன் அவன் மட்டும் 10 முட்டை 20 முட்டை திங்கிறான், கறி திங்கிறான்.
ஆ அதே
அது தின்னு உடம்புல அந்த அத வெயிட் காட்டுறத வச்சு சத்து கிடைக்கும்னு சொல்றாங்க.
தப்பா சொல்லியிருக்கான். அதனாலதான் நோவுல இத வந்து தவறாகவே வெள்ளைக்காரனும் தப்பா சொல்லிக் குடுக்குறான்.
ஆமா. அவன் தான் பூரா சத்து சொல்லிக் கொடுக்கு. ஆனா அந்த 10 முட்டை 20 முட்டை சாப்பிட்டா அந்த வெயிட் காட்டுறது, அந்த வெயிட் கூடுதே.
அந்த வெயிட்டுங்கிறது கோழை, சளி, அழுகி போன தண்ணி, அழுகி போன கெட்டு போன உப்பி நீர்.
சரி. ஆனா மசில்ஸ் எல்லாம் இறுக்கமாகுதே.
அதுதான். அது தற்காலிகமா தற்காலிகமா ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும்.
ஆ. ம்ஹ்ம். ஆ.
அப்புறம் அது லொட லொடன்னு போயிடும். அது தற்காலிகமா போலியா கட்டி வைக்கிறது. என்னது? போலியா கட்டி வச்சு.
அதாவது டெய்லி எக்ஸர்சைஸ் பண்ணும்போது அப்படியே இருக்கும். ஒரு நாள் விட்டாச்சுன்னா போச்சு. அவ்வளோதான்.
ஆமா. அப்ப என்ன அர்த்தங்க?
ஆ.
அப்ப என்ன, அது வந்து பயனற்றதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த இயற்கை வந்து இயற்கையான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லுது. ஆனா இயற்கையான கட்டமைப்பு இல்ல, அது போலியானதுன்னு இயற்கையே சொல்லுது.
ஆ போலியான கட்டமைப்பு. சரிதான், சரிதான்.
இப்ப நீங்க வந்து கையை மடக்கி பாருங்க, உங்க சதை உருளுதா இல்லையா?
ஆமா. ஆமா.
கையை மடக்கி பார்த்தா அந்த கையில இருக்கிற சதை இருக்கு இல்லையா?
ம். ஆமா. ஆ உருளுது.
அந்த சதை உருண்டு வருது. அதுதான் இயற்கையான சக்தி. அதுதான்.
இயற்கையான சக்தி. ஆ.
அத விட்டு போ, நீங்க கையை முறுக்கி சுத்தி போற அந்த கோழி முட்டை மட்டும் நகருதே, முன்ன முன்ன நகருதே இல்லையா?
ஆமா, ஆமா.
இதுதான் உண்மையான சக்தி. இதுதான்
உண்மையான சக்தி. ஆ.
எந்த பயிற்சி பண்ணாட்டி, எந்த பயிற்சியும் பண்ணினாலும் சரி பண்ணாட்டியும் சரி, அது இயற்கையா இருக்கிற சக்தி.
ஆமா.
யானை எந்த உடற்பயிற்சி பண்ணுது?
யானையால எதுவும் பண்றதில்ல. ஆமா.
அதேதான் மனிதன் உயிர் வாழ வந்திருக்கிறான், இனப்பெருக்கம் பண்ண வந்திருக்கிறான். ஒழுங்கா வாழ்ந்து ஒழுங்கா சமாதிக்கு போகணும். இதுதான் இயற்கை.
ம்.
இதை தெரியாம வெள்ளைக்கார உலகத்துக்கு எடுத்துவிட்டு நமக்கு இருக்குது. நமக்கு வந்து பண்டைய வரலாறு இருக்கு. நம்ம ஒழுங்கா போயிட்டு இருந்தோம். இந்த கல்வி நம்பி கீழே இறங்கி ஐடியில இறங்கி நாசமா போய், பிஎஸ்சி படிச்சு நாசமா போய், பிஎஸ்சி பிகாம் எம்ஏ படிச்சு நாசமா போயாச்சு.
ஆ. அதாவது அதாவது பழங்காலத்த நம்ம முன்னோர்கள் எல்லாம் எங்க தாத்தா, பாட்டி இவங்கலாம் காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு நடந்தே காட்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வந்து, சோறாக்கிட்டு போயி, அந்த வந்து பழையபடி சோறாக்கி சாப்ட்டு, அவங்களுக்கெல்லாம் அந்த 6 மணிக்கெல்லாம் தூங்கிருவாங்க.
ம். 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 ம்.
காலையில பழையபடி 3 மணிக்கு எந்திரிப்பாங்க. இதே வேலையா அப்படியேதான் அவங்க வந்து நல்லா உணவு உண்டாங்க. ஆனா அந்த உணவுக்கு தகுந்தாப்புல வேலை செஞ்சாங்க.
ம். ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா, ஆ எந்த வேலை செய்றதில்ல.
ம்.
வெறும் திங்கிறது மட்டும் தான். இப்ப இது பூரா உடம்புல நோயா மாறுது.
ம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
இந்த வெள்ளைக்காரன் வந்து நம்மள பூரா கெடுத்து சோம்பேறி ஆக்கிட்டான். ஆமா.
ம்.
ம்.
கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. கரெக்டா புரிஞ்சு அடிக்கிறீங்க. கரெக்டா.
சும்மா ஒரு 10 அடி எடுத்து வைக்கிறது கூட நடக்க முடியாம பைக்ல போக வச்சுட்டான் எல்லாரையும்.
ம். ம்.
ஆமா. எங்க போனாலும் வண்டி வாகனம். சும்மா ஒரு கடைக்கு போக வண்டி தான். வண்டி இல்லாம ஆளு எங்கேயும் போறதில்ல.
அதாவது அந்த எண்ணமே இல்ல. உடம்பை பயன்படுத்துங்கிற எண்ணமே கிடையாது.
ஆ, ஆ உடம்புக்கான வேல குடுக்கறதே இல்ல. உழைப்பே இல்ல. திங்கிறது மட்டும் நல்லா 4 வேள திங்கிறது.
அதான்
அதுதான் அப்படி ஆகி போச்சு.
கொடுமை கொடுமை. அப்ப இவன் சாகாம என்ன பண்ணுவான் அவன்? நோய் வந்து சாகாம என்ன பண்ணுவான்?
ஆம். ஆமா. வேற வழியே இல்ல. இது இல்லாம தீய பழக்கங்கள் வேற.
ம்.
தீய சிகரெட்டு, மது அது இதுன்னு வேற.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாமிசம், இந்த இந்த உணவுகள் எல்லாமே அப்புறம் இந்த வந்து ரசாயனம் கலந்த உணவுகள் பூரா.
ம். ம். ம்.
எல்லா உணவும் இப்ப மருந்து, மாத்திரை இல்லாம எந்த தானியமும் விளைய மாட்டேங்குது.
ம்.
மருந்தடிக்காம எந்த பொருளும் உற்பத்தி வேற இல்ல.
ம்.
எல்லா பொருளையும் மருந்து இருக்கு. இது பூரா உடம்புல பூரா உடக்குள்ள பூரா விஷம் போய் டெய்லி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆமா.
ம். ம். ம்.
நம்ம வைத்தியத்துல மட்டும் தான் அந்த விஷத்த எடுக்க முடியும்.
ம்.
வேற எந்த வைத்தியத்திலயும் நம்ம வேற எந்த வைத்தியத்திலும் செலவில்லாம விஷத்த எடுக்கக்கூடிய ஒரே வைத்தியம் நம்ம வைத்தியம் மட்டும் தான்.
எப்படிக்கா? ம்.
உடல் இன்னைக்கு உலகத்துல நம்பர் 1 இந்த மருத்துவத்த விட்டா இன்னைக்கு ஒரு மனுஷன காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்ல.
பெங்களூர்ல இருந்து 2 பேர் கத்துக்கிட்டு இருக்கிறாங்களே.
அப்படிங்களா? சரிங்க சார்.
ம். ஒருத்தர் சண்முகம், ஒருத்தர் வந்து
நானும் பேரு நானே பெரும்பாலும் எங்கேயும் போறதில்ல.
ம்.
இந்த நம்மளுக்கு இந்த பையன் ஒரு ரூம் குடுத்துடுறாரு, ஒரு காட்டு குடுத்துடுறாரு.
ம்.
நான் அந்த அம்மாவுக்கு படுத்துக்கிருவோம்.
ம்.
அவங்க அந்த அந்த பையன், அந்த பிள்ளை, அந்த அவங்க பேரன் அவங்க தனியா ஒரு படுத்துக்கிருவாங்க.
ம். ம்.
நம்மள அவங்க சாப்பிட கூப்பிடுவாங்க, சாப்பிடுவேன். மத்தபடி வந்து பேசாம இந்த செல்லுல ஏதாவது பார்ப்பேன்.
ம். ம்.
அவ்வளோதான். வேற ஒண்ணும் நம்மளுக்கு இங்க வந்து டிவி கொஞ்சம் நேரம் பார்ப்பேன்.
ம்.
வேற எங்கேயும் போறதில்ல.
ம். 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 ம்.
அமைதியா தனித்திருந்த மாரி தான்.
ஆ.
தனிப்பு தனியா நம்ம ஒரு காட்டுக்குள்ள இருந்த மாரி கணக்கு தான் இதெல்லாம். பேரு தான் பெங்களூரு.
ம்ஹ்ம். ம்.
ஆனா ஒரு தனி ரூம்ல இருந்த ஜெயிலுக்குள்ள இருந்த மாரி தான்.
ம்.
ம். <laughs> ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
சரி. சரிடா.
ஆ.
இரவு ஒரு 4 மணிக்கு வாங்க, சாயங்காலம் 4 மணிக்கு வாங்க, இல்லாட்டி இரவு 8 மணிக்கு வாங்க. சரியா? ம்.
ஆ நான் சாயங்காலம் 4 இல்லாட்டி இரவு 8. சரிங்க சார்.
நன்றி, நன்றி. வச்சிடுறேன். வச்சிடுறேன்.
ஆ நன்றி சார், நன்றி சார். ஆ சரிங்க சார். ஏன்னு தாத்தாரு.